ஃபர்ஸ்ட் இந்த பாடம் இன்ஷால்லா முழுக்க முழுக்க டாக்டர் அப்துல் சாப் அல் மஃபுல் முத்லக்ல ஃபுல்லாக பிரேக் டவுன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபார்ம்ல மஃபுல் முத்லக் வரும், அது வந்து ரொம்ப டீட்டெயிலாக இந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிறோம் இன்ஷால்லா. ஃபர்ஸ்ட் அல் மஃபுல் முத்லக்னா the Absolute Object இங்கிலீஷில் சொல்லப்படுது. என்ன அர்த்தம்? It is the masdar of the verb occurring in the same sentence used along with the verb for the sake of emphasis. It is in mansoob condition. இப்போ ஒரு வாக்கிய ஒரு சென்டென்ஸ்ல இந்த வேர்ப்ல இருந்து வரக்கூடிய அதே மஸ்தரை வந்து பயன்படுத்திருப்போம். அது எதுக்காகனா ஃபார் சேக் ஆஃப் எம்பசைஸ், இன்னும் அதை வந்து எம்பசைஸ் பண்ணி சொல்றதுக்காக. அப்படி ஏற்பட்டுச்சுன்னா அதுதான் நம்ம என்ன செய்யறோம், மஃபுல் முத்லக்குன்னு சொல்றோம். உதாரணமா ஜரபனி பிலாலும் ஜரபன். இப்போ நீங்க ஜரபனி பிலாலுன்னு சொன்னாவே பிலால் பெட்மி, பிலால் வந்து என்னை வந்து அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு meaning. But you can say this even if you did not actually beat you. அடிக்காம இருந்தா கூட நம்ம இந்த மாதிரி சொல்லலாம், இந்த மாதிரி மீனிங் கம்மி பண்ணலாம். மேர்லி ரைஸ் his hand, கையை தான் தூக்குனா, அடிக்க வந்தா ஆனால் அடிக்கல. அதுக்கு நம்ம காது காது கூட யூஸ் பண்றோம். பட் புரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. Or gently place his hand on your body. So merely ஒன்று கையை மெதுவாக தூக்கிறது அல்லது வந்து லேசாக வந்து உடம்புல வந்து தட்டுறது. But you can say ஜரபனி பிலால், ஜர்பன் நீங்கள் ஜர்பன் பின்னாடி ஆட் பண்ணீங்கன்னா அப்போ அடிச்சிட்டாருன்னே அர்த்தம். Only when he gave you a real beating, உண்மையாகவே அடிச்சிட்டாருன்னு அர்த்தம். அப்போ இங்கே இந்த சென்டென்ஸ்ல ஜரபமும் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, அவருடைய மஸ்தர் ஃபார்மும் யூஸ் பண்ணிருக்கு. அந்த மஸ்தர் வந்து மஃபூல் முத்தலக்குன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அதே வேர்ப்ல வந்து அதே சென்டென்ஸ்ல அதே ஃபார்ம்ல இருந்து யூஸ் பண்றதுனால. ஓகே, அந்த மஃபூல் முத்தலக் எப்படி இருக்கணும்? மன்சூப்ல இருக்கணும். மஃபூல் சொன்னாவே மன்சூப் தான். சரி, நெக்ஸ்ட் இந்த மஃபூல் முத்தலக் ஹேஸ் 4 யூசஸ். நாலு விதமான பயன்பாடு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஃபுல்லா இந்த பாடம் ஃபுல்லா இதை நம்ம ரிப்பீட்டடா படிக்க போறோம். It is used to emphasize as we have just seen. மேலே இங்க வந்து எம்பசைஸ் பண்றதுக்காக இப்போ பார்த்தோம் அதை, அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் அது பயன்படுது. இப்போ எம்பசைஸ் என்ன சொல்லுவோம்? லித்தாக்கீத். என்ன சொல்லுவோம்? லித்தாக்கீத். المفعول المطلق لتأكيد، هذا சொல்லுவோம் لتأكيد المعنى, to emphasize the meaning. The first இது. ஓகே, இன்ஷா நம்ம அதையும் வந்து பிரேக் டவுன் பண்ணுவோம். என்னென்ன லெசன்ஸ்ல வரும்போது will break down all the 4 forms of the masdar, I mean maf'ul mutlaq.
ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு to emphasize as we have just seen. அப்போ المصدر المطلق لتأكيد المعنى, to emphasize the meaning. பாருங்க, கல்லம் அல்லாஹு மூசா தக்லீமன். கல்லம் அல்லாஹ் மூசா சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசினார். அல்லாஹ் ஸ்போக் டு மூசா. தக்லீமன் டைரக்ட்லி மீனிங் கொடுக்குறோம். ஆனா தக்லீமன் என்ன speaking. Allah spoke to Musa speaking, இங்க மேல இருக்க மாதிரி. பட் இந்த இடத்துல என்ன செய்யுது உங்களுக்கு மீனிங் வந்து எம்பசைஸ் பண்ண போகுது. அது ஃபர்ஸ்ட் டைப். டைப் நம்ம என்ன சொல்லுவோம் அரபிக்ல? நவ் உல் மஸ்தர். என்ன மாதிரி வந்து எந்த மாதிரி டைப்ல இங்க வந்திருக்கு. ஓகே, நம்பர் 2, to specify the number. To specify the number அப்படின்னா வந்து லி பயானில் அதத். டு ஸ்பெசிஃபை the நம்பர்னா லி பயானில் அதத். ஸோ மஃபுல் முத்லக் லி பயானில் அதத், செகண்ட் பாயிண்ட். பாருங்க, துபியல் கிதாபு தபா தைனி. The book was printed twice. இப்போ இது என்ன குறிக்குது உங்களுக்கு? துபியல் கிதாபு தபாத்தைனி. தபாத்தைனா ரெண்டு பிரிண்ட். தபாத்துன் சிங்குலர், தபாத்தானி டியூவல், தபாத்தானி that is your mansub form because it has come as here marfu mutlaq. Okay, the book was printed twice. Nasitu wa sajadtu sajidatun wahida. I forgot and performed only one sajida. தெரியாம என்ன செஞ்சிட்டோம், சொல்லும் போது மறந்துட்டு ஒரு சஜிதா மட்டும் நான் பண்ணிட்டேன். அப்போ இது எதை குறிக்குது? நம்பர் குறிக்குது. அப்போ அது மஃபூல் முத்லக் சஜிதா வந்து உங்களுக்கு மஸ்தர் ஃபார்ம். இங்க இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? மஃபூல் முத்லக் வந்திருக்கு. எதை அப்புறம் எதை குறிக்குது? லி பயானில் அது, to specify the number, detailing the number, correct? நம்பரை வந்து எண்ணிக்கை வந்து அது குறிக்குது. Point number C, to specify the type of action. இது என்னது? அல் மஃபூல் முத்லக் லி பயானில், to specify the action, type of the action, லி பயானி நவ். அந்த ஆக்ஷன் வந்து எந்த மாதிரி டைப்னு குறிக்கும். அந்த செயல் எந்த மாதிரி உள்ள டைப்பு குறிக்குது. உதாரணம், மாத்த மௌத்து ஷுஹதா, he died the death of martyrs. அவர் எப்படி இறந்தாருன்னா ஒரு மார்டர் சுஹதா எப்படி மௌத்தானாரோ அந்த மாதிரி அவர் மௌத்தானார். அப்ப அது எது குறிக்குது? Type of the action. இந்த மவுத்து எந்த மாதிரி மவுத்து. ரெண்டாவது பாயிண்ட், உக்துப் கிதாபத்துன் வாதிஹத்தன், write legibly, literally write, clear writing. உக்துப் கிதாபத்தன் வாதிஹத்தன், உக்துப்னா ரைட், கிதாபத்னா ரைட்டிங், வாதிஹத்னா that is your right for கிதாபத்தன். இப்போ இந்த டைப் ஆஃப் ஆக்ஷனை குறிக்குது. அப்போ என்னது? மஃபுல் முத்லக் லி பயானி now, லி பயானி now to specify the type.
இது பாயிண்ட் நம்பர் 3. ஸோ ஃபர்ஸ்ட் சொன்னது அல் மஃபூல் முத்லக் لتأكيد معنى, to emphasize the meaning. Second, மஃபூல் முத்லக் லி பயானில் அதத், நம்பர் குறிக்கிறது. மூன்றாவது அல் மஃபூல் முத்லக் லி பயானி நௌ, நௌ மீன்ஸ் டைப். நம்பர் 4, as a substitute for the verb. இது பாருங்க, நம்ம வந்து as a substitute for the verb எப்படி சொல்லணும் அரபிக்ல? அல் மஃபூல் முத்லக் அன் நாயிப் அன் ஃபஅலிஹி. நாயிப் deputizing ஃபஅலிஹி as a substitute for the verb. In this case, only the masdar is used. Example, sabran, have patience. எவ்வளவு தூரம் பார்த்துக்குவோம். ஒரு படத்துல வந்து அது முதலிசும் அந்த டயலாக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் போகும்போது சுக்ரன்னு முடியும், முன்னாடி எதுவுமே இருக்காது. இப்போ அங்க என்னன்னா அஷ்குரு சுக்ரன், சரிங்களா? அப்போ அஷ்குரு வந்து மஹசூஃப் ட்ராப் ஆயிடுது. இப்போ here the masdar is substitute for the amr isbir, isbir sabran. Shukran, I thank you. The masdar is a substitute for the mudari ashkuru, I thank you. இப்போ have patience சொன்னா முன்னாடி அப்போ என்ன இருக்கணும்? அம்ரு இருந்திருக்கணும், ஒரு ஃபெயில் இஸ்பிர் சப்ரன். I thank you சொல்லும்போது சுக்ரன், ஏன்னா அது சொப்ரன் இஸ்பிர் சொப்ரன் வேற, பேஷன்ஸ்னா அந்த இடத்துல நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, கரெக்டான ஃபிட் ஆகுறது ஃபெயில் அமர். அஷ்குரு சுக்ரன்ல கரெக்டாக ஃபிட் ஆகுறது முதாரி, முதாரி முதாரி. அப்போ அங்கே வந்து ட்ராப் ஆயிடுச்சு. இப்போ அஷ்குரு அங்கே இல்லை, வெறும் சுக்ரன் தான் இருக்குன்னா இந்த சுக்ரன் மஃபுல் முத்தலக்கு முன்னாடி உள்ள அந்த வேர்ப் வந்து மஹசூஃப். இது ஃபோர்த் கேட்டகரி. இந்த நாலு நவுல் நம்ம வந்து நம்ம நவுல் மஸ்தரை வந்து நம்ம பார்த்துட்டே வர்றோம். நவுல் மஸ்தர்னு சொல்லுவாங்க, அல்லது அந்த மஃபுல் அந்த மஸ்தர் வந்து இது ஆக்சுவலி மஸ்தர் தான் உங்களுக்கு இல்லையா? மஸ்தர் தான். மஸ்தர் இப்போ மஃபுல் முத்தலக்கா செயல்பட்டிருக்கு. எந்தெந்த மாதிரி டைப்ல நாலு டைப்ல நம்ம பார்த்துருக்கோம். இது மஃபுல் முத்லக் has four uses it is used சொல்லி கொடுத்துருக்காங்க. நாலு வந்து பார்த்துருக்கோம். Next, words which deputize for the masdar. எந்தெந்த வேர்ட்ஸ்ல வந்து மஸ்தரை டெபுடைஸ் பண்ணணும், இதெல்லாம் அதை குறிக்கும், அதை நம்ம பார்க்க போறோம். The following words deputize for the masdar and are therefore mansub and are grammatically regarded as maf'ul mutlaq. சில கீழே உள்ள வார்த்தைகள் எல்லாமே மஸ்தர் டெபுடைஸ் பண்ணது, அதனால அது மன்சூப்ல இருக்கு. அப்புறம் கிராமட்டிக்கலா அது வந்து மஃபுல் முத்லக் நம்ம சொல்றோம்.
நம்பர் 1, இது குல்ல பஅத ஐ, குல் பஅத ஐ, இது வந்து என்ன வருது? இது மஸ்தர் அஸ்தர் முதாஃப் இலைஹி. மஸ்தரோட சேர்ந்து முதாஃப் இலையா வரும். முதாஃப் முதாஃப். இப்போ குல்ல வந்து இங்க பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஆரிஃபுஹு குல்லல் மாரிஃபத்தி, மாரிஃபா வந்து ஆரிஃபோட மஸ்தர், சரிங்களா? I know him fully well, அவன் வந்து நல்லா ஃபுல்லா எனக்கு தெரியும். குல்ல வந்து முதாஃப் மாரிஃபத்தி முதாஃப் இலைஹி. இந்த மாரிஃபத்தி என்னது உங்களுக்கு? That is ஒரு மஸ்தர். ஸோ குல்ல வித் மஸ்தர் அஸ்தர் முதாஃப் இலைஹி. குல்ல இப்போ என்னவாயிரும்? Deputize பண்ணிக்குது. அப்போ அதுதான் வந்து மஸ்தர் ஒஹோ முதாஃப் அல் மாரிஃபத்தி முதாஃப் இலைஹி, இல்லையா? இது குல்லோட எக்ஸாம்பிள். ரெண்டாவது ஆஹதனி அல் முதீரு, ஆஹதனி அல் முதீரு பாதல் முவாஹததி. ஆஹத ஃபார்ம் 3 ஃபாஅல المدير they must punish me to some extent بعد المؤاخذة. مؤاخذة it is the masdar form of the verb آخذ, correct? இப்போ இங்க பாத என்ன வருது? ஹெட்மாஸ்டர் வந்து அப் டு சம் எக்ஸ்டென்ட் வந்து பனிஷ் பண்ணார். சில தூரம் வரைக்கும் எனக்கு என்ன செஞ்சாரு, நான் வந்து தண்டிச்சாங்க. பாரதம் என்ன ஆகுது உங்களுக்கு? முதாஃப் முதாஃபிலியா வருது. முதாஃப் எதுக்கு? மஸ்தரோட முதாஃபா வருது. அப்போ இது வந்து என்ன ஆயிடுது உங்களுக்கு? Deputize பண்ணுது. மஸ்தர் வந்து Deputize பண்ணதுனால இதை வந்து என்ன சொல்றோம்? மஸ்தர். இதை மஃபுல் முத்லக்குன்னு சொல்றோம். முதாஃப் அல் முகாத்தி முதாஃப் இலைஹி. சரிங்களா? ஏன்னா Deputize பண்றதுனால நம்ம என்ன செஞ்சிடறோம்? அதை வந்து முத்லக் முதாஃப் முதாஃப் இலைஹி. ஆக்சுவலி பார்த்தா முவாஹதா அதுதான் வந்து உங்களுக்கு என்ன வந்திருக்கணும்? மஃபுல் முத்லக்கா வந்திருக்கணும். ஏன்னா அந்த வேர்பு அதை யூஸ் பண்ணா அதானே வரணும். ஆனா அதுக்கு பதிலாக உங்களுக்கு பாதை வந்து முன்னாடி வந்ததுனால அதை நம்ம வந்து முத்லக்குன்னு சொல்றோம். முதாஃப் அல் முவாஹதி முதாஃப் இலைஹி. நெக்ஸ்ட் இப்போ குல்லு பார்த்தாச்சு, பாது, அப்புறம் ஐ. ஐய நௌமின் தனாம். What sort of sleep are you sleeping? என்ன மாதிரி நீ வந்து தூங்கிட்டு இருக்க? இந்த ஹோலி குரான், குரான் நம்ம பார்க்க முடியுது. Verse chapter number 26 verse 227, وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ. And those who do wrong will come to know how they will end up. யார் வந்து தீமையை செய்வாங்களோ அவங்க கட்டாயமா தெரிஞ்சுப்பாங்க அவங்களோட முடிவு என்ன, they will end up, என்னவா முடிவுன்னு சொல்லி. பாத்தீங்கன்னா சயலமு அல்லதீன ஸலமு ஐய முன்கலபின், ஐய முன்கலபின் இங்க என்கலிபூன ஓவோ இருக்கு, அதோடைய மஸ்தரும் வருது. ஆனா ஐய வந்து அதோடைய பொசிஷன் எடுத்தனால இது நம்ம வந்து என்ன செய்யறோம்? மஃபூல் முத்லக் சொல்றோம். ஓஹோ முதாஃப் முன்கலபின் முதாஃப் இலைஹி. இது பாயிண்ட் நம்பர் 1ல இந்த மூணு வேர்ட்ஸ். அப்புறம் நம்பர் 2 அந்த கேட்டகரியில number with masdar as is Thamees, தமீஸா வருது. துபில் கிதாபு சலாத் தபாத்தி. தபாத் வந்து உங்க மஸ்தர் முன்னாடி உங்களுக்கு என்ன நம்பரை வந்து வந்துருது, சரியா? With masdar as is Thamees. The book was printed thrice, the Holy Quran. We have fajlidu kulla wahidin minhuma miyata jaldatin. Flog each one of them 100 steps. So பாருங்க, மின்ஹுமா மியத ஜல்தத்தின். இப்போ ஜல்தா வச்சுல ஆக்சுவலி உங்களுக்கு வந்து மஸ்தர் ஃபார்ம். எந்த வகுப்புக்கு? இந்த verb ஜலத எஜ்லி இருக்கும் இல்லையா? மேலே அதே மாதிரி தான் தபாவுடைய மஸ்தர் ஃபார்ம் தபாத், தபாத் பொருள் தபாத். இப்போ ஜல்தத்துல் வந்து ஜலத அந்த உடைய மஸ்தர் ஃபார்ம். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க நம்பர் வந்திருக்கு, number with the masdar, number with the masdar as is Thamees. அப்போ இதை நம்ம செய்வோம், மஃபுல் பிஹில, ஐ மீன் மஃபுல் முத்லகா வந்து இங்கே வருது, ஒரு முதாஃப் ஜல்தத்தின் முதாஃப் இலைஹி. ஸோ ஃபஜ்லிதுஹும் சமானீன ஜல்தத்தன், flog them 80 stripes. Same example மேல சமானீன மன்சூப் وهو مضاف جلدة مضاف إليه. Okay, so jalda is the masdar form. So a number with the masdar at system is. மூணு, an adjective of the masdar, the masdar itself being omitted. இது நம்ம வந்து பல தடவை புக் 2ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உதாரணமா 5 தர்ஸ் ஜெய்யிதன். அப்போ சரியா நம்ம பார்த்தோமாக்கும் ஃபைவ் தர்ஸ ஃபஹமன் ஜெய்யிதன். Literally means I understood the lesson with a good understanding. இங்க என்ன ஆகுது, ஃபஹமன் டோட்டலா வந்து ட்ராப் ஆயிடுது. An adjective of the masdar. அப்ப நம்ம என்ன செய்றோம், ஜெய்யிதனை இதை வந்து நம்ம என்ன செஞ்சிடறோம், மஃபுல் முத்லக்னு சொல்லிடுறோம் இல்லையா? ஆனா ஆக்சுவலி அது என்னது, not. It is not for fahman. That fahman, that is your masdar of the same, which has used the same sentence, and that is your masdar. The masdar is mansub because it is maful mutlaq, and jayyidan that is your not. So இது எப்படி புரிஞ்சுக்கணும்? அஃப்கோர்ஸ் பாயிண்ட் 3 நம்ம ரிப்பீட் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம், அதாவது உங்களுக்கு குழப்பம் வராது, பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் 4 இஸ்முல் மஸ்தர். இது புது பாடம். இப்போ நம்ம இந்த பாடத்துல அந்த டைப்ஸ் ஆஃப் மஸ்தர் வரும்போது டாக்டர் ஃபாசப் அதையும் கொண்டு வராங்க. It is a word which has the same meaning as the masdar but has less letters than it. Okay, it is a word which has the same meaning as the masdar. Masdar மாதிரி உள்ள அதே மீனிங் தான் பொருந்தும், ஆனா அதை விட உங்களுக்கு லெட்டர்ஸ் வந்து குறைவா இருக்கும். உதாரணமா கலாம் ஸ்பீக்கிங் is இஸ்முல் மஸ்தர். இது வந்து நம்ம இஸ்முல் மஸ்தர் சொல்றோம். அண்ட் தக்லீமுன் is மஸ்தர் ஆஃப் கல்லம யுகல்லிம். கல்லம யுகல்லிமோட மஸ்தர் தான் தக்லீமுன். கலாமுன் என்னது? ஸ்பீக்கிங். அது நம்ம என்ன சொல்றோம்? இஸ்முல் மஸ்தர்னு கேட்டகரியில பொறுத்துறாங்க. குப்லத்துன் கிஸ் is இஸ்முல் மஸ்தர். இது வந்து இஸ்முல் மஸ்தர். அண்ட் தக்பீலுன் அது வந்து கிஸ் தான். ஆனா அது என்னது? கப்பல யுகப்பிலு தக்பீல். நெக்ஸ்ட் கல்லமணி கலாமன் ஷதீதன். He spoke to me harsh words. பாருங்க, கல்லம வந்து உங்களுக்கு ஃபார்ம் டு ஃபஅல, அதோட மஸ்தர் தக்லீம். ஆனா கலாமன் ஷதீதன் இஸ்முல் மஸ்தர் பயன்படுத்தி வருது. கல்லமணி கலாமன் ஷதீதன் he spoke to me harsh words. சரி, இந்த மாதிரியும் இஸ்முல் மஸ்தர் நம்ம வந்து என்ன செய்ய வரும். பட் ஆக்சுவல் மஸ்தரோடைய மீனிங் கொடுக்கும். ஆனால் ஆக்சுவல் மஸ்தரோட உள்ள லெட்டர்ஸோட குறைவா சில லெட்டர்ஸ்ல வரும். கலாமுன் இருக்கு, தக்லீம் இருக்கு, உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. லெட்டர்ஸ் வந்து குறையுது. குப்லத்துன் தக்பீலுன், குப்லத்துனாலும் கிஸ், தக்பீல்னாலும் கிஸ். ஆனால் அது எங்க அந்த அதோடைய தக்பீல் வந்து இங்க என்ன செய்யுது? உங்களுக்கு குறைவான லெட்டர்ல வருது. But has less letters than it.